ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Lovely shoppe Saranya. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லென்த்தான வீடியோல உங்க எல்லாத்தையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இன்விசிபிள் செயின் மேக் பண்ணக்கூடிய டாலர்ஸ்ல எவ்வளவு டிசைன்ஸ் வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாங்களா? அதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஃபர்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா இந்த டிராப் டிசைன் தாங்க. இதை சுத்தி உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி ஒரு டிசைன் வரும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா கிரீன், இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிங்க்குங்க. பேக் சைடு பாருங்களேன், ஃபினிஷிங் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க தனியா வாங்கும் போது இந்த பென்டனோட ஒரு பிரைஸ் பாத்தீங்கன்னா 40 ருபீஸ் வருங்க. அதாவது ரீட்டைல்ல ஒரு பீஸோட பிரைஸ் 40 ருபீஸ் வரும். இது எல்லா டிசைன்ஸும் நான் இப்ப காட்டுற எல்லா டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்போ பேக்கா நான் ரெடி பண்ண போறேங்க. அப்போ பிரைஸ் ரொம்பவே கம்மியா நம்ம கொடுக்க போறோம். செகண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா இது ரவுண்டா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு மயில் இருக்கிற மாதிரி ரூபி ஸ்டோன் வச்சு வருங்க. சுத்தியும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வரும். இதுவுமே நீங்க தனியா வாங்கும்போது 40 ருபீஸ் வருங்க. இதுலயும் நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு கிரீன் கலர், பேக் சைடு பாருங்க ஃபினிஷிங் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிங்க் கலருங்க. மூணாவது டிசைன் பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபிளவர் டிசைனுங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா நடுவுல பாத்தீங்கன்னா green colour and pink colour ரெண்டு கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சுத்தியும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வருங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க, இது வந்து ஒரு டிசைனுங்க. இதுல டிராப்ல உங்களுக்கு ரெண்டு சைடு லீஃப் கொடுத்த மாதிரி இருக்கும். இதுலயும் நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு பிங்க், இன்னொன்னு கிரீனுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்விசிபிள் மேக் பண்ற இந்த டாலர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றாங்க. இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸ். கலர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் பாருங்களேன், ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க தனியா வாங்கும் போது ஒரு பீஸோட ரேட்டு 60 ரூபாய் வருங்க. ஆனா இது நம்ம காம்போல கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஹார்டின் டிசைன்ல இங்க பாருங்க, டைமண்ட் பினிஷிங்ல இந்த ஸ்டோன் வச்சு நாங்க இந்த பினிஷிங் கொடுத்துருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சொல்லவே வேணாம், நீங்க பார்க்கும் போதே தெரியும் இதை எவ்வளவு அழகா நாங்க வந்து மேக் பண்ணிருக்கோங்கிறதையும் நான் இப்ப டிஸ்ப்ளே பண்றேன் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு டாலர் மட்டும் கொடுத்து நான் இன்விசிபிள் செயின் வந்து மேக் பண்ணிருக்கேன். இந்த டாலர் பாத்தீங்கன்னா மத்த இடத்துல எல்லாம் 250 வரைக்குமே சேல் பண்றாங்க. நம்ம கிட்ட எல்லாம் அந்த பிரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. இது வெறும் நீங்க ஒரே ஒரு பீஸ் வாங்குனீங்கன்னா வெறும் 110 ரூபாய் மட்டும் தாங்க. ஆனா நம்ம காம்போல பெஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறோம். ரொம்ப பிரைஸ் கம்மியா கொடுக்க போறோங்க. நெக்ஸ்ட் இது ஒரு டிசைன் பாருங்க. நம்ம பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஒயிட் கலர் ஸ்டோன்ல நம்ம இந்த பட்டர்ஃப்ளை கொண்டு வந்திருக்கோங்க. ஏடி ஸ்டோன் பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இதோட மேல பாத்தீங்கன்னா பைப் மாதிரி கொடுத்து இந்த ஃபினிஷிங் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பைப் வழியா தான் நீங்க வந்து அந்த ஒயர் விட்டு நீங்க மேக் பண்ணுவீங்க. இது லாஸ்டா நான் எப்படி மேக் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு மேக் பண்ணி காட்டுறேங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு டிசைன் பாருங்களேன். லீஃப்ல வந்து இப்படி தொங்குற மாதிரி இந்த லீஃப் வருங்க. மேல வந்து உங்களுக்கு ஹோல் கொடுத்திருப்பாங்க. இந்த ஹோல் வழியா தான் நீங்க ஒயர் விட்டு மேக் பண்ணணும். இதை நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அந்த டிசைனையும் நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்றேன். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த லீஃப் டிசைனை வந்து நான் 3 லீஃப் கொடுத்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. இது கொஞ்சம் கிராண்டா இருக்கிறதுக்காக நான் இப்படி மேக் பண்ணியிருக்கேன். நீங்க சிங்கிள் மட்டும் கொடுத்து கூட நீங்க வந்து மேக் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் பீஸ் வாங்கும் போது ரீட்டைல்ல உங்களுக்கு 80 ரூபா வருங்க. வெளியெல்லாம் 120 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம காம்போல கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தாங்க. இந்த பட்டர்ஃப்ளை வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். 3 கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுக்கு பேக் சைடு பாத்தீங்கன்னா நீங்க வந்து 3 லைன்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க சிங்கிள் லைனும் மேக் பண்ணிக்கலாம், பிரேஸ்லெட்டும் மேக் பண்ணிக்கலாம். இது நான் மேக் பண்ண டிசைன்ஸும் காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க், அதுக்கப்புறம் டார்க் பர்பிள், அதுக்கப்புறம் ஒயிட், 3 கலர்ஸ் வந்து நம்ம கிட்ட இந்த பட்டர்ஃப்ளைல அவைலபிளா இருக்குங்க. பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் அதை சொல்றதுக்கே விட்டேன் பாருங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த பட்டர்ஃப்ளைல நான் மேக் பண்ண டிசைன் பாருங்களேன். இந்த ஃப்ளவரும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நான் அடுத்த டிசைன் அதான் காட்ட போறேன். இந்த மாதிரி நான் சிங்கிள் லைன்ல தான் நான் மேக் பண்ணிருக்கேன். எவ்வளவு அழகா இருக்குன்னு நீங்களே பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளைக்கு பக்கத்துல கொடுத்திருந்தேன் இல்லைங்களா ஃப்ளவர், இங்க பாருங்க. இந்த ஃப்ளவர் தான் நான் வந்து பக்கத்துல கொடுத்திருந்தேன். இதுலயும் நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு ஒயிட், அடுத்தது பாத்தீங்கன்னா பர்பிள். பேக் சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். நீங்க சிங்கிளாவும் கொடுத்துக்கலாம், 3 லைனுக்கும் கொடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வெளியே பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வந்து 150 ரூபா 160 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வெறும் 69 ரூபா மட்டும் தாங்க ஒரு பீஸ் வாங்கும் போது. ஆனா நம்ம காம்பவுண்ட்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு நம்ம காம்போ கொடுக்க போறோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா இது வந்து டிராப் ஸ்டோனுங்க. இதுக்கு பக்கத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு பெரிய டாலர் கொடுக்குறோம்னா பக்கத்துல நம்ம டிசைன் பண்றதுக்கு இந்த ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா ஒயிட், இன்னொன்னு கிரீனுங்க. இது நீங்க ரீட்டைல ஒரு பீஸ் வந்து வாங்கும் போது இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 19 ரூபா 20 ரூபா வருங்க. ஆனா இது நம்ம காம்போல பெஸ்ட் பிரைஸ்க்கு நம்ம கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர் ஸ்டோனுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் பெரிய டாலருக்கு நடுவுல பக்கத்துல வந்து நீங்க ஸ்பேசஸா யூஸ் பண்றதுக்கு இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாவே இருக்கும். இந்த ஒயிட்டும் கிரீனும். பிங்க் வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும். அது என்னன்னா இந்த அகலம் வந்து உங்களுக்கு கம்மியா இருக்குங்க. பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம கிட்ட 3 கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு கிரீனு, இன்னொன்னு ஒயிட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிங்க். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க செயின்ல கூட வந்து இந்த கொக்கியை இப்படியே விட்டு நீங்க வளைச்சு விட்டதுக்கு அப்புறமா அது லைனா தொங்குற மாதிரி நீங்க செயின் மேக் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்விசிபிள் செயினுக்கும் நீங்க வந்து இது தனித்தனியா வச்சு ஸ்டோனு கீழே பாத்தீங்கன்னா நம்மளோட ஒயிட் கலர் பால்ஸ் வச்சு கூட நீங்க இது மேக் பண்ணலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சைட்ல கொடுக்கறதுக்கு இந்த ஸ்பேசஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஏகப்பட்ட லட்சுமி டாலர்ஸ் இருக்குங்க. இருந்தாலும் இந்த பிளைன் லட்சுமி டாலர்ஸ் என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. அவங்களுக்காகவே நான் இந்த லட்சுமி டாலர் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க லட்சுமி எவ்வளவு கிளியரா இருப்பாங்கன்னு. பின்னாடி பாத்தீங்கன்னா பினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். லட்சுமியோட ஃபேஸ்மே வந்து ரொம்ப கிளியரா இருக்குங்க. இந்த லட்சுமி காயினை நான் எவ்வளவு சிம்பிளா மேக் பண்ணிருக்கேன் பாருங்க. பக்கத்துல நம்ம சன்ஃபிளவர் ஸ்டோன் வச்சு இந்த லட்சுமி காயின் வச்சு நான் வந்து மேக் பண்ணிருக்கேங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளா நீங்க 299க்கு இதை சேல் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆன்டிக் மாடல்ல நான் இப்ப காட்ட போறேங்க. இது பாத்தீங்கன்னா கீழ வந்து உங்களுக்கு லட்சுமி, அதுக்கப்புறம் நடுவுல ஃபிளவர் வந்த மாதிரி ஒரு டிசைன். இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இது வந்து நீங்க மேக் பண்ணிக்கலாம். நான் வந்து கண்டிப்பா அதையும் காட்டுறேன். இதுதான் நான் இப்ப வேர் பண்ணியிருந்தது கூட. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு கலர் தான் அவைலபிளா இருக்கு. பிங்க் கலர் மட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா நீங்க கோல்டுல பாத்திருப்பீங்க இந்த டிசைனை. அதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி நம்ம இன்விசிபிள் செயினுக்காக இந்த டாலரை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இது ரொம்ப அழகா நீங்க மேக் பண்ணி போடலாம். செயினாவும் நீங்க மேக் பண்ணி போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்டிகை டைப்லயும் நம்ம இன்விசிபிள் செயின் வந்து நீங்க மேக் பண்ணி போடலாங்க. இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே நான் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கேன். இதோட பேக் சைடு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஃபினிஷிங் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது, மீடியமான ஒரு வெயிட்ல தான் இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு லட்சுமி டாலர் தாங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சுமி இருக்கிற மாதிரி அவங்கள சுத்தி ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்திருப்பாங்க. மேல பாத்தீங்கன்னா யானை வந்து தும்பிக்கை தூக்கிட்டு நிக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்திருப்போம். இதோட ஹோல் வந்து இந்த சைடும் இந்த சைடும் இருக்கும். நீங்க கீர் ஒயர் கொடுத்து லாக் பண்ணிக்கணுங்க. கீழே பாத்தீங்கன்னா நீங்க முத்து கூட தொங்க விட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த சைடுமே உங்களுக்கு ஹோல் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு பிங்க் கலர், இன்னொன்னு கிரீன் கலருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்டிக் மாடல் டாலர்ஸ் எல்லாமே மத்த எல்லா பக்கமுமே 250க்கு கம்மியா எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ரீட்டைலுக்கு ஒரு பீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்க போற பிரைஸ் வந்து வெறும் 99 ரூபா மட்டும் தாங்க. அப்ப காம்போல நம்ம இன்னும் பிரைஸ் கம்மியா கொடுக்கும்போது என்ன பிரைஸ் கொடுப்போம் நீங்களே கெஸ் பண்ணுங்க. இந்த ஆன்டிக் டாலரை வச்சு நான் மேக் பண்ண ரொம்ப ரொம்ப சிம்பிளா மேக் பண்ண முத்து மாலை தாங்க இது. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ்ல வந்து நீங்க இன்விசிபிள் செயின் வந்து மேக் பண்ணலாங்க. இன்விசிபிள் செயின் மேக் பண்றது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இன்விசிபிள் செயின் மேக் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. சும்மா இந்த ஹோல்ல வந்து நீங்க இந்த ஒயரை விடுறீங்க, அதுக்கப்புறம் கீர் லாக் பண்றீங்க, அவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிளா நம்மளோட வீடியோலயே இது எப்படி மேக் பண்ணும், இன்விசிபிள் செயின் வந்து எப்படி மேக் பண்ணுங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிருக்கேன். ஒரே ஒரு டைம் போய் நீங்க செக் பண்ணி பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி தோணும். அவ்வளவு ஈஸியா இது வந்து மேக் பண்ணி அதுக்கப்புறமா நல்லபடியா நீங்க சேல் பண்ணலாங்க. நீங்க வெறும் இந்த பால்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 79 ருபீஸ் தான், 5 இயர்ஸ் வாரண்டிங்க. ஆனா நானே இந்த பாலை வந்து நான் மேக் பண்ணி சேல் பண்றேன்னு சொன்னா வெறும் 199 ரூபாய்க்கு நான் இந்த பால் சேல் பண்ணுவேன். சோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியா நீங்க மேக் பண்ணி சேல் பண்ண முடியுங்க. நிறைய டிசைன்ஸ் வந்து இன்விசிபிள் டாலர்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இப்போ நம்ம டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சுங்க. இப்போ நான் காம்போ எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா டாலர்ஸ்லையுமே ஒவ்வொரு டாலர் சைடில் கொடுக்குறது எல்லாமே 6 6 பீஸ் வந்து நான் வச்சிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லா டிசைன்ஸும் வந்திருக்கும். இந்த காம்போ வாங்கி அப்படியே நீங்க மேக் பண்ணி சேல் பண்ற மாதிரி நான் இந்த காம்போவை ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர்ஸ் கூட சைடில் கொடுக்குற பால்ஸ் வந்துரும். நீங்க லாக் பண்றதுக்கு கீர் லாக் வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த ஒயர் வச்சு தான் வந்து நீங்க இந்த இன்விசிபிள் செயினே வந்து மேக் பண்ணுவீங்க. அந்த ஒயருமே நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நம்ம ஆன்டி டேனிஸ் ஃபிஷ் ஹூக் வந்துருங்க. ஆன்டி டேனிஸ்ல ஜம்ப் ரிங் வந்துருங்க. இது எல்லாமே சேர்த்து நீங்க தனித்தனியா வாங்கும் போது இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3055 ரூபாய் வந்துருங்க. ஆனா நம்ம காம்போவோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 2290 ரூபாய்க்கு நம்ம இந்த எல்லா பொருளும் சேர்த்து நம்ம வெறும் 2290 ரூபாய்க்கு நம்ம வந்து சேல் பண்ண போறோங்க. இந்த டாலர்ஸ் வச்சு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மேக் பண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு இந்த டாலர்ஸ் வந்து பேசிக்கா என்ன பிரைஸ்க்கு நீங்க சேல் பண்ண ஆரம்பிச்சாலும் சரிங்க, ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு நீங்க சேல் பண்ணாலும் வெறும் 2290 ரூபா கொடுத்து இந்த பொருளை வாங்கி 9500 ரூபாய்க்கு மேல நீங்க வந்து சேல் பண்ண முடியுங்க. எவ்வளவு சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? 9500 ரூபாய் இந்த பொருளை வச்சு நீங்க சம்பாதிக்க முடியுங்க. டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. இந்த மாதிரி 2500 ரூபாய் இருந்தா உங்களால பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை நல்லபடியா கொண்டு போக முடியும்னா நீங்க இன்னும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாம இருப்பீங்களா? இந்த டிசைன்ஸ் வந்து இன்விசிபிள் செயினுக்கு இன்னும் வெளியவே வராத ஒரு டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வெயிட் பண்ணாதீங்க, குயிக்கா உங்களோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த காம்போ செட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா புக் பண்ற 30 பேத்துக்கு மட்டும் தான் அவைலபிளா இருக்குங்க. அதுக்கப்புறமா சங்கடப்படாதீங்க, குயிக்கா உங்களோட ஆர்டர் நம்ம வெப்சைட்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் லிங்க் நான் பயோலயே கொடுத்துருக்கேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.